என்றைக்குமே நம்ம வீட்டுக்கு புதுசாக ஏதாவது வந்ததுன்னா அதுக்கு ஏதாவது ஒன்று ஆகலைன்னா அது நல்லா இருக்காது. அது எப்போவுமே நடக்கிற ஒன்று. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த கன்றுக்குட்டிக்கு வந்து புதுசாக வாங்கிட்டு வந்த கன்றுக்குட்டி ஊட்டக்கன்று வாங்கிட்டு வந்ததுக்கு காலில் வந்து காக்கா கொத்தி அந்த புண்ணு குழாம்புல வந்து புழு வச்சிருச்சு. பார்த்தீங்கனாலே நல்லா தெரியும். வாங்கிட்டு வரும்போதே அங்கே புண்ணு இருந்தது. இங்கே வந்து பார்க்கையிலே கால் வீங்கி இருந்தது. சரின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் இந்த அளவுக்கு புண்ணாக இருந்து புழு வச்சுருந்தது. இது புழு எடுத்ததே வந்து தெரியாது. இந்த புண்ணு வந்து கால் வீங்கினதை வச்சு உள்ளே சீ பிடிச்சதை வச்சு தான் பார்த்தா கண்டுபிடிக்க முடியும். இதை எப்படி புழு வெளியே வர வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மாட்டுக்கு அடிக்கிற உனி மருந்து, அந்த உனி மருந்தை வந்து அந்த புண்ணு மேலே 2 ட்ராப் 3 ட்ராப் விட்டிங்கன்னாலே அந்த புழு வந்து வெளியே வர்றதுக்கு ஆரம்பிச்சிரும். காக்கா கொத்தி எப்படியும் காலையில் கொத்துச்சுன்னா மத்தியானத்துக்குள்ளேயே வந்து உங்களுக்கு புழு வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். கீழே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த அளவுக்கு புண்ணுக்குள்ளேருந்து புழு அது குடஞ்சா எந்த அளவுக்கு குடையும்னு யோசனை பண்ணி பாருங்கள். பாவம் ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதனால தான் வாய்க்கு வாய் கூட போட்டுட்டு இது மேலே உனி மருந்து விட்டு அதுக்கு மேலே வந்து புண்ணு கடிக்கிற டாபிக்யூர் ஸ்ப்ரே அந்த மாதிரி ஏதாவது ஸ்ப்ரே அடிச்சு விட்டா 2 நாள் அடிச்சு விட்டாலே காஞ்சிரும். உனி மருந்து ஒரு நாள் அடித்தா போதும், 2 நாள் ரெடி ஆயிரும்.